அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரி தினத்தன்று உலகத்திற்கு ஆதாரமாக விளங்கும் சிவபெருமான் உலக உயிர்களை படைப்பதும் படைத்த உயிர்களை காப்பதும் காத்த உயிர்களை தனக்குள் ஐக்கியப்படுத்துறது தான் இந்த நாளோட சிறப்புன்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரி தினத்தை லயக்கிரகம சிருஷ்டி தினம்னு சொல்வாங்க. லயம் என்றால் ஒடுக்குதல், சிருஷ்டி என்றால் படைத்தல். அதாவது படைத்தலுக்கும் அழித்தலுக்குமான விழாவே மகா சிவராத்திரியா கொண்டாடப்படுது. வருடம் முழுதும் சிவராத்திரி வந்தாலும் மாசியில வரக்கூடிய சிவராத்திரி தான் அதிசக்தி வாய்ந்தது. அகிலத்தை அடக்கியாளும் ஈசனின் கதைகளை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க பண்ற லைக் தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதனால கண்டிப்பா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக நன்மைக்காக மனிதர்களை காக்கும் பொருட்டு கடவுளே மனித அவதாரம் எடுக்கிறது தான் அவதாரம்னு சொல்லுவோம். அப்படி விஷ்ணுவின் அவதாரங்களை பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஈசன் திருவிளையாடல்கள் நிறைய புரிஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட கதைகளையும் இங்க நாம பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டா சிவனோட கண்களை மூடிட்டாங்களாம். அப்போ உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரியன் சந்திரன் இரண்டுமே வெளிச்சம் தராம காரிருள் மூழ்கி இருக்கு. அதனால சிவபெருமான் தன்னோட மூன்றாவது கண்ணை திறந்திருக்காரு. சிவனின் நெற்றி கண்களிலிருந்து தெரிச்ச தீப்பொறிகளை பார்த்த தேவர்களும் தேவலோகர்களும் கைலாயத்துல உள்ள அனைவருமே பயந்து போயிருக்காங்க. பார்வதி தேவி அப்போ தவற அறிஞ்சு சிவனை வணங்கியிருக்காங்க. சிவனும் வரன் கொடுத்திருக்காரு. வரம் கொடுத்த சிவபெருமானிடம் பிரபஞ்சத்தில் உள்ள ஜீவராசிகள் யாரா இருந்தாலும் இந்த தினத்துல உங்களை வழிபடுறவங்களுக்கு கடந்த காலத்துல செஞ்ச பாவங்களை நீக்கி நிகழ்காலத்துல செல்வங்களை பெருக்கி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் செல்ல வேண்டும்னு பார்வதி தேவி கேட்டுக்கிட்டதால சிவபெருமானும் வரம் கொடுத்திருக்காரு. அதனாலதான் விரதம் இருந்து நான்கு கால பூஜை செய்து கண் விழித்து அதுலயும் மூன்றாவது கால பூஜையில கலந்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த மூன்றாவது கால பூஜை தான் பராசக்தி சிவனிடம் வேண்டி வரம் கேட்டுக்கிட்ட நேரம். அதே மாதிரி அர்ஜுனன் வனவாசத்துல இருந்த போது அர்ஜுனனை நோக்கி ஆதிவாசிகள் கூட்டம் ஒண்ணு வந்திருக்கு. காட்டு விலங்கு ஒன்றின் மீது பாய்ந்த அம்புகள் ரெண்டு இருந்திருக்கு. அப்போ அங்க வந்த வனவாசிகளின் தலைவன் அர்ஜுனனை பார்த்து யாரப்பா நீ அப்படின்னு கேட்டதுக்கு அர்ஜுனன் நான் பாண்டுவின் மகன், வில் வித்தையில் வல்லவன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். ஆனா அங்க வனவாசிகளின் தலைவனா வந்தது சிவபெருமான்னு தெரியாம இருவருக்கும் ஒரு போட்டி நடக்குது. ஒரு மரத்தோட ஓட்டைய குறி வச்சு அம்பு விட வேணும்னு சிவபெருமான் சொல்றாரு. அதுபடி அர்ஜுனனும் வில்லம்பு எய்றாரு. பின்னாடியே சென்ற சிவபெருமானோட வில்லம்ப அர்ஜுனன் எய்த அம்ப உடைச்சு கீழே விட்டுருது. அதன் பின் தன் தவறை உணர்ந்த அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமான் கொடுத்த தினமும் இன்றுதான். அடுத்து மிருகண்டர் என்ற மகரிஷி அவரோட மனைவி மருதவதி கூட வாழ்ந்து வந்தாரு. அவங்களுக்கு நீண்ட காலமா குழந்தை இல்ல. அதனால ரெண்டு பேருமே சிவபெருமான மனமுருகி வேண்டி சிவனின் துதிப்பாடி வந்திருக்காங்க. இதனால மனமிறங்கிய ஈசன் மகரிஷி முன் தோன்றி நீண்ட காலம் வாழ போகும், ஆனால் முட்டாளா இருக்கக்கூடிய நூறு குழந்தைகள் வேணுமா, இல்ல பதினாறு வருடங்கள் மட்டுமே வாழக்கூடிய புத்திசாலியான குழந்தை வேணுமான்னு கேக்குறாரு. அதுக்கு மகரிஷி ஈசனே அந்த புத்திசாலி மகனை மட்டும் கொடுங்கன்னு வேகமா சொல்லிடுறாரு. அதுபடி மகரிஷிக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். அவனுக்கு மார்க்கண்டேயன் என்ற பெயரும் வைக்கிறாங்க. அழகான புத்திசாலியாக வளர்ந்த அந்த பையன் வாஸ்து சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று வல்லவனாக வாழ்றான். அந்த சிறுவன் பதினாறு வயது நெருங்க நெருங்க மிருகண்ட மகரிஷியின் கவலையும் அதிகரிச்சுட்டே போகுது. ஒரு நாள் மார்க்கண்டேயன் தந்தையை பார்த்து, தந்தையே ஏன் சோகமா இருக்கிறீங்கன்னு கேக்குறா. அதுக்கு மகரிஷி, மகனே, சிவன் பதினாறு வருடம் மட்டுமே வாழக்கூடிய வரத்தை உனக்கு கொடுத்திருக்காரு. அதனால பதினாறு வயது உனக்கு முடிஞ்சு சிவன் சொன்ன மாதிரி நீ எங்களை விட்டு பிரிஞ்சா நாங்க என்ன செய்யறதுன்னு மகரிஷியும் மார்க்கண்டேயனோட தாயும் சொல்லி அழுகுறாங்க. அதற்கு மார்க்கண்டேயனும், சிவன் தன் பக்தர்களுக்கு மனமிறங்கி அருள் புரிபவர், அதனால அந்த ஈசனையே நினைத்து நான் தவம் இருக்க போகிறேன் என்று ஒரு கடற்கரையில மண்ணால லிங்கம் செய்து இரவு பகல் பாராது தவம் செய்கிறான். நடனம் ஆடியும் பாடல்கள் பாடியும் இறைவனை மகிழ்வித்து கொண்டே இருக்கிறான். ஏற்கனவே மார்க்கண்டேயனுக்கு குறித்த மரண நேரம் நெருங்கினால யமனும் எருமை மீது ஏறி பாச கயிற்ற சிறுவன் மீது வீச பாக்குறாரு. ஆனால் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை தாயை பற்றி கொள்ளும் குழந்தை போல லிங்கத்தை கட்டி பிடிச்சு கொள்றான். ஆனா யமதர்மனோ பாச கயிற அந்த சிறுவன் மீது வீச லிங்கத்தில் இருந்து வெளியே வந்த சிவபெருமான் மரண கடவுளான யமதர்மனை தன்னோட காலால உதைச்சிடுறாரு. யமதர்மா, இவனுக்கு மரணம் இப்போது இல்லை. என் மனம் குளிர வைத்த பக்தன் இவன், என் மனம் வென்றவனும் இவன், சிரஞ்சீவியாக பெயர் புகழோடு நீடூடி வாழ்வன்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதும் யமதர்மனும் அங்கிருந்து போயிடுறாரு. மார்க்கண்டேயனும் நீடூழி நெடுங்காலம் வாழ்ந்திருக்காரு. கண்ணப்ப நாயனார் குருதி வடித்த ஈசனின் கண்கள்ல தன்னோட கண்களை பொருத்தி முக்தி அடைஞ்ச தினமும் இந்த சிவராத்திரியில தான். சிவபெருமானின் கையில் இருக்கும் சூலாயுதத்திற்கு ஈடானது விஷ்ணு பகவான் கையில் இருக்கும் சக்கராயுதம். அப்பேற்பட்ட விஷ்ணுவே சிவராத்திரி அன்னைக்கு கடுமையான தவம் இருந்து சிவனோட கையில சூலத்திற்கு ஈடான சக்கராயுதத்தை வாங்கியிருக்காரு. அதனால சிவராத்திரி தினத்தன்று விரதம் இருந்து வணங்கி பரிபூரணமாக அந்த ஈசனின் அருள் மட்டுமல்லாது ஈசனின் பாதியான தேவி பார்வதியின் அருளையும் பெறலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சிவராத்திரி அன்றைக்கு கோள்களோட அமைப்பு உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்பச் செய்யுமா. அன்றைக்கு இரவு முழுவதும் யார் ஒருத்தங்க முழிச்சிருந்து முதுகு தண்டை நேரா வச்சிருக்காங்களோ அவங்களோட சக்தி இயற்கையாகவே பன்மடங்கு அதிகரிக்கும்னு அறிவியல் ரீதியா கூட சொல்றாங்க.
பல யோகிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் இந்த சிவராத்திரி தினத்தை பயன்படுத்தி தான் முக்தி அடைஞ்சிருக்காங்க. சிவராத்திரி அன்று செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததையும் பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடலாம். எத்தனை பூஜைகள் வேண்டுமானாலும் பார்க்கலாம். அதே மாதிரி பகல்ல தூங்கக்கூடாது. இரவு நேரத்துல கண் முழிக்கிறதா சொல்லிட்டு தாயம் விளையாடுறது, மொபைல் கேம் விளையாடுறது கூடாது. சிவாலயங்களுக்கு சென்று முதுகு தண்டை நேரா வச்சு சிவனின் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவமந்திரம், சிவ துதிகளை சொல்லி ஈசனை வணங்கணும். இப்போ நம்மள பல பேருக்கு சிவராத்திரி கோவில் போகணும்னு தெரியும். ஆனா எப்ப போனா என்ன பலன் கிடைக்கும், எந்த பூஜை சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி இரவில் சிவனுக்கு நான்கு கால பூஜையும் நடைபெறும். அதுலயும் அபிஷேகம் தவறாம நடக்கும். ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியன். இப்படி சிவராத்திரியில் முதல் நாள் மாலை ஆறு மணியில இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு தடவை சிவனுக்கு அபிஷேகம், பூஜை, அலங்காரம்னு செய்வாங்க. சாயங்காலம் ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் முதல் சாம பூஜை பிரம்மதேவர் செய்யறதா சொல்றாங்க. ஜனன ஜாதகத்துல உள்ள தோஷங்கள் நீங்கி பிறவா நிலை, அதாவது மறுபிறவி இல்லாத முக்தி நிலை அடையிறதுக்கு முதல் சாம பூஜை செய்யலாம். அடுத்து இரவு ஒன்பது மணியில இருந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை, அதாவது இரண்டாவது கால சாம பூஜை. இந்த சாம பூஜையில மகாவிஷ்ணு இறைவனை பூஜிப்பாரா. வறுமை மற்றும் மனவளர்ச்சி குன்றியவர்கள் பூஜையில கலந்துக்கிட்டா நிறைய நன்மைகள் நடக்கும்னு சொல்றாங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணியில இருந்து மறுநாள் காலையில மூணு மணி வரைக்கும் நடக்கிறது மூன்றாவது சாமம். இந்த கால பூஜைய சக்தியின் வடிவமான அம்மனே பண்றதா ஐதீகம். மகா சிவராத்திரியின் அதிசக்தி வாய்ந்த ஆற்றல் நிறைந்த நல்ல நேரம் இந்த மூன்றாம் ஜாமம். பதினொன்றரை மணியில இருந்து பனிரெண்டு மணிக்குள்ள அடிமுடியாக நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் லிங்கோத்பவரா காட்சி கொடுத்த நேரம்தான் இந்த நேரம். இந்த கால பூஜையில கலந்துக்கிட்டா பாவங்கள் நீங்கும்னு, தீய சக்தி நம்மளை அண்டாம சிவன் மற்றும் சக்தியின் அருள் முழுமையா கிடைக்கும்னு சொல்றாங்க. மூன்று மணியில இருந்து காலை ஆறு மணி வரை உள்ள மூன்று மணி நேர பூஜைய நான்காவது ஜாம கால பூஜையா சொல்றாங்க. இந்த நேரத்துல சிவனை வழிபட்டா அரச பதவியே தேடி வருமாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனைத்து ஜீவராசிகளும் இந்த நான்காவது சாமகால பூஜையை செய்யறதா சொல்றாங்க. அப்படி செய்யறனால பட்டங்களும் பதவிகளும் உங்களை தேடி வரும்னு சொல்றாங்க. அதனால இந்த சிவராத்திரியை தவற விடாம விரதம் இருந்து பலன்களை பெறுவோம்.